Makkal Manasu நேயர்களுக்கு வணக்கம். பிக் பாஸில் வந்தது மணி டாஸ்க். பணத்தோடு வெளியேறப்போகும் போட்டியாளர் யார் என்ற தகவலூடாகத்தான் இணைந்திருக்கின்றோம். பிரபல தொலைக்காட்சி ஒன்றில் இடம்பெற்று வருகின்ற பிக் பாஸ் நிகழ்ச்சியினை பார்ப்பதற்கென்று ஏராளமான ரசிகர்கள் பட்டாளம் இருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக இந்த போட்டியில் வந்து ஆரம்பத்தில் நிறைய போட்டியாளர்கள் கலந்து கொண்ட வேளையிலும் ஒவ்வொரு வார இறுதியிலும் இரண்டு இரண்டு போட்டியாளர்களாக வெளியேறப்பட்ட வண்ணமே இருக்கின்றார்கள். அந்த வகையில் தான் தற்பொழுது மணி டாஸ்க் ஆரம்பிக்க போகின்றது. அந்த டாஸ்கில் வந்து ஒரே ஒரு போட்டியாளர் தான் வெளியேற போவார் என்று சமூக வலைதளங்களில் அதிகமாக கருத்துக்கள் வெளிவந்த வண்ணம் இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக யார் என்று பார்த்தால் ஜெப்ரி தான் வெளியேறுவார் என்று அதிகமாக சமூக வலைதள வட்டாரங்களில் பேசப்பட்டு வருகின்றது. இதற்கு என்ன காரணம் என்று எல்லோருக்குமே கேள்வி எழும். அப்படி அவரை மட்டும் குறிப்பாக சொல்லலாம் என்றால், ஆனால் இந்த வாரம் வந்து அவரும் எலிமினேஷன் லிஸ்டில் இருக்கின்றார். ஆனாலும் இவர் தான் வெளியேறுவாரா என்று யாருமே உன்னிப்பாக கூற முடியாது. ஏனென்றால் இவர் ஆரம்பத்தில் வந்து இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள் வந்த பொழுது நன்றாக விளையாடி வந்தவர். தற்போது அவர் கடந்த சில நாட்களாக அவருடைய விளையாட்டில் யாருக்குமே ஈடுபாடு இல்லாத மாதிரி தான் கருத்துக்கள் அதிகமாக வெளிவந்த வண்ணம் இருக்கின்றது. ஏனென்றால் அவர் ஆரம்பத்தில் இருந்த மாதிரியே இப்பொழுது இல்லை என்று பலரும் கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றனர். இதற்கு முன்னதாக தற்போது இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி ஆரம்பிக்கப்பட்டு 73 நாட்களை கடந்து விட்டது. இன்னும் இந்த வார இறுதியில் வந்து 2 எலிமினேஷன் இடம்பெறும். 2 பேர் இந்த வீட்டை விட்டு வெளியேறுவார்கள். கடந்த வார இறுதியில் வந்து தர்ஷிகா, சத்யா இருவரும் வெளியேறி இருந்தார்கள். இந்த வார இறுதியில் வந்து யார் வெளியேற போகின்றார்கள் என்று தெரியவில்லை. ஆனாலும் வெளியேற போகின்ற போட்டியாளர்களை தவிர்த்து வந்து மணி டாஸ்க் தொடங்கினால் பணப்பெட்டி வைக்கப்படும். அந்த அதிகளவு பணம் இருக்கின்ற பெட்டியினை யார் வெளியே எடுத்து செல்ல விரும்புகின்றீர்கள் என்று பிக் பாஸ்னால் ஒரு கேள்வி எழுப்பப்படும். அதற்கு யார் விருப்பப்பட்டு அந்த பணத்தோடு பெட்டியை எடுத்து செல்கின்றார்கள் என்பதில் தான் இருக்கின்றது அந்த நபர் யார் என்று. ஆனால் யாருமே எதிர்பார்க்க முடியாது தங்களுக்கு வெளியில் ஆதரவு குறைந்து விட்டது என்று அவர்களுக்கு வீட்டுக்குள் இருக்கும் பொழுதே விளங்கும். ஏனென்றால் அவர்கள் விளையாடுகின்ற விதத்தை வைத்துத்தான் வெளியில் வந்து அவர்களுக்கு ஆதரவு வழங்கப்படுகின்றது. அதன் அடிப்படையில் தற்பொழுது ஜெயப்ரி அவர்கள் வந்து ஆரம்பத்தில் நன்றாக விளையாடி வந்தாலும் இப்பொழுது அவர்னால் அவருடைய விளையாட்டில் அவ்வளவு ஈடுபாடு இல்லாத மாதிரி பல கருத்துக்கள் எழுந்த வண்ணம் இருக்கின்ற இடத்தில் இவர்தான் வெளியேற போகுவார் என்ற தகவலும் வெளியாக இருக்கின்றது. இதற்கு முன்னதாக ரஞ்சித் என்ற போட்டியாளரிடம் ஜெப்ரி போய் பேசியிருந்தார். மணி டாஸ்க் எப்ப வரும் என்ற மாதிரி ஒரு கேள்வி எழுப்பப்பட்ட போது அவர் சொன்னார், எதிர்வருகின்ற நாட்களில் வரக்கூடும் என்று அவரும் பதில் அளித்திருந்தார். இதனை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது ஜெப்ரி தான் பணத்தை எடுத்துக்கொண்டு வெளியே போவார் என்ற மாதிரி கருத்துக்கள் பதிவிடப்பட்டு வருகின்றது. என்றாலும் பொறுத்திருந்து பார்க்க வேணும். இந்த மணி டாஸ்க் ஆரம்பிக்கப்பட்டு எந்த போட்டியாளர் அதிகளவு தொகை பணத்தை எடுத்துக்கொண்டு வெளியே போக போகின்றார் என்பது தொடர்பில் இவ்வாறு மற்றொரு சுவாரஸ்யமான தகவலோடு உங்களை சந்திக்கும் வரையில் வணக்கம்.